பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இஸ்லாமிய கொள்கை அகீதத்துல் இஸ்லாமியாவில் பாடம் 9 ஹஷர் ஒன்று கூடுதல் என்கின்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஹஷர் என்றால் ஒன்று கூடுதல் என்பது பொருளாகும். ஹஷர், சூரா ஹஷர் நமக்கு குரான்ல இருக்கு இல்லையா? ஹ ஷி ரா, ஹஷர் என்று பொருளாகும். கியாமத் நாளன்று சூர் ஊதப்பட்ட பின்பு அனைத்து உயிர்களும் மரணித்துவிடும். பிறகு குறிப்பிட்ட காலத்திற்கு பின் இரண்டாவது சூறாக சூர் ஊதப்படும். அதனால் அனைத்து உயிர்களும் உயிர் பெற்றுவிடும். அனைவரும் தத்தமது மண்ணறைகளிலிருந்து எழுந்து ஒரு மைதானத்தில் ஒன்று கூடுவர். இதற்கு பெயர்தான் ஹஷிர் என்று கூறப்படும். இதற்கு பெயர்தான் ஹஷரே தவிர அந்த மைதானத்துக்கு பெயர் மஹ்ஷர். ஹஷர்லேருந்து வர்றதா மஹ்ஷர். இது ஏதாவது ஒரு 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 ஒன்று கூடல், ஒரு இடத்துக்கு பெயரை வந்து இப்படி மஃஅல்ங்கிற வசன்ல வரும். இப்போ உதாரணமா மஜ்லிஸ், மஸ்ஜித், மர்கஸ், மஹ்ஷர், இதெல்லாம் ஒரே வசன்ல இருக்கு பாத்தீங்களா? மஜ்லிஸ்னா ஜலசங்னா அமர்ந்தான் அர்த்தம். அமரக்கூடிய இடத்திற்கு பெயர் மஜ்லிஸ். சஜதனா சஜிதா செய்தான் அர்த்தம். சஜிதா வைக்க செய்யக்கூடிய இடத்துக்கு மஸ்ஜித். புரியுதா? அதே போலதான் நசலனா இறக்கினான்னு அர்த்தம். மன்சில் அப்படின்னா இந்த குர்ஆன்ங்கிறது இந்த மன்சில், இதுல என்ன செய்யற அல்லாஹ் இறக்கி வச்சிருக்க ஒரு மன்சில், அன்சல்னா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலதான் ஹஷரங்கிறது ஒன்று சேர்த்தான், மஹ்ஷர் என்றால் ஒன்று சேரக்கூடிய இடம். இந்த மாதிரியான வசன்ல வரக்கூடியதுக்கெல்லாம் ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய மக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க, இஸ்முல் மக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப மஹ்ஷர் என்றால் மனிதன் ஒன்று சேரக்கூடிய இடத்திற்கு பெயர். ஹஷர் என்றால் ஒன்று கூடக்கூடிய ஒரு செயலுக்கு பெயர் ஹஷர். சரியா? அதுக்கு இதுக்கு வித்தியாசம் அதுதான். சரி, இந்த மஹ்ஷர் மைதானம் வெள்ளை நிறமான மிருதுவான மரங்கள் ஏதுமற்ற மைதானமாகும். அதில் மனிதன் மறைந்து கொள்வதற்கு எந்த மலைக்குன்றோ கட்டிடமோ இருக்காது. படைப்பினங்கள் அனைத்தையும் அல்லாஹு தஆலா மஹ்ஷர் மைதானத்தில் ஒன்று கூட்டுவான். இம்மைதானத்திற்கு சிலர் நடந்து வருவர், சிலர் வாகனத்தில் வருவர். காஃபிர்கள் தலைகீழாக நடந்து இம்மைதானத்திற்கு வந்து சேர்வர். சுப்ஹானல்லாஹ். முதல்ல மைதானத்துடைய அமைப்பு அல்லாஹ் இந்த இடத்துல கிதாப்ல சொல்றாங்க பாருங்க. வெள்ளை நிறமான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தான் சொல்றாங்க. வெள்ளை கம்பளிய இந்த உலகம் முழுக்க நம்ம விரிக்கிறோம். யோசிச்சு பாருங்க, இந்த உலகம் முழுக்க நம்ம விரிக்கிறோம். ஆனா அந்த கம்பளி விரிக்கும் போது கட்டிடமோ மலைகளோ மரங்களோ எதுவுமே கிடையாது. எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு குச்சியை, இப்போ ஒரு பேனா வச்சிருக்கோம், அந்த பேனாவில் எந்த பெண்டும் இல்லையோ, பெண்டுனா வளைவு இல்லையோ, அது போலத்த மஹ்ஷர் மைதானம் அந்த விரிக்கக்கூடிய அந்த கம்பளம் வளைவே இல்லாமல், மேடு பள்ளங்களே இல்லாமல் சமமான ஒரு மைதானமாக இருக்கும். அதுல இன்னொன்னு வார்த்தை பார்த்தீங்களா, மறைந்திருக்க எந்த கட்டிடமோ மலை குன்றோ கிடையாதான்.
ஏன்னா ஓடி ஒளிய முடியாது, யாரு பின்னாடி என்ன செய்ய முடியாது, ஓடி ஒளிய முடியாத அந்த மைதானத்தை அல்லாஹ் மனிதர்களை ஒன்று சேர்ப்பான். அதில்தான் இம்மைதானத்தில் சில பேர் நடந்து வருவாங்க, சில பேர் வாகனத்தில் வருவாங்க, காஃபிர்கள் தலைகீழாக இம்மைதானத்துக்கு நடந்து வருவாங்கங்கிற அந்த வார்த்தையை சொன்ன உடனே தான் சஹாபாக்கள் கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே எப்படி அல்லாஹ் தலையை வச்சு நடக்க வைப்பான் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, காலை கொண்டு நடக்க வைத்த இறைவனுக்கு தலையை கொண்டு நடக்க வைக்கிறதுக்கான ஒரு கஷ்டம்லாம் கிடையாது. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஹேண்டிகேப்புகள்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். அதாவது என்னன்னா, ரெண்டு பிள்ளைங்க ஒட்டி பிறந்திருக்குங்க. ஆனால் அதுக்கு ரெண்டு கால் ரெண்டு கை, இப்படி அந்த என்னது நம்ம எட்டுக்கால் பூச்சி மாதிரி என்ன செய்வாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னா நிறைய இந்த டிஸ்கவரி சேனல்னு சொல்லிட்டு ஹியூமன் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப்ஸ்லாம் போடுறாங்க, மாற்றுத்திறனாளிகள். சுப்ஹானல்லாஹ், அவங்கெல்லாம் எப்படி வாழ்கிறாங்க, எப்படி நடக்கிறாங்க. இப்போ நம்ம எங்கேயோ ஒரு ஊரில் தான் நம்மளாம் காலில் செருப்பு போட்டு நடப்போம். அவங்களுக்கு கால்லாம் செயலில் கையில் செப்பல் போட்டு என்ன செய்கிறாங்க, அப்படியே தவந்து தவந்து நடக்கு போகிறாங்க. செய்கிறாங்க, வாயை வச்சு எல்லா வேலையும் செய்கிறாங்கம்மா. கையே இல்லை, வெறும் வாய் தான், அதை வச்சு செய்கிறாங்க. என்னம்மா ஆச்சரியமா இருக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அல்லாஹ் இப்படியும் செய்ய வைப்பான். உங்களுக்கு புரியுதா? காலை மட்டும்தான் வச்சு நடக்க, கையை வச்சு அவங்களால நடக்க முடியும். உடலை வைத்து காலு கீழே ஒண்ணுமே இல்லை, அந்த வெறும் இந்த இடுப்பை வச்சு என்ன செய்யறாங்க, அப்படியே இது பண்ணி போறாங்க. நம்ம பார்க்குறோம் இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம ஒன்று நினைக்கணும், அல்லாஹ் எப்படி வேணாலும் இந்த மனித சமுதாயத்தை எப்படி நடக்க வைக்கிறானோ அப்படிதான் என்ன செய்வான். மறுமையில நிறைய பேர் நடந்து வருவாங்க, வாகனத்துல வருவாங்க, தலைகளா வருவாங்க. அதே போல சில பேர் எறும்புகளை போல என்ன செய்வாங்க, ஊர்ந்து வருவாங்க. சில பேர் முகத்துல சதை இல்லாம வருவாங்க. சில பேர் வந்து ஒட்டகங்களை சுமந்து வருவாங்களாம். ஏன், யார் இவங்கெல்லாம்? ஜக்காத் கொடுக்காதவங்க. ஜக்காத் கொடுக்காத ஒட்டக ஆடு மாடை அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், சுமந்து வருவான். சில பேர் என்ன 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 செய்வாங்கன்னா, அப்படியே நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு ஜான் நிலத்தை அபகரிச்சிட்டாங்கன்னா அல்லாஹ் என்ன செய்வான், அந்த பூமியை கழுத்துல சுமந்துட்டு என்ன செய்வான், அல்லாஹ் வர வைப்பான். சில பேர் பார்த்தீங்கன்னா சுப்ஹானல்லாஹ் தல்பியாவோட ஒரு கூட்டம் எழும்பும், என்ன எஹ்ராம் ஆடை அணிந்த ஒரு கூட்டம். சில கூட்டம் வரும் அப்படியே ரத்தக்கரையோடு வாளோடு வரும், ஷஹீத். இப்பெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது சுப்ஹானல்லாஹ். அப்போ என்னன்னா நம்மளுடைய முடிவு அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ் உனக்கு விருப்பமான அந்த செயலை செய்யும் பொழுது என்ன செய்ய, எனக்கு மரணத்தை கொடு. அந்த செயலை கொண்டுதான் அல்லாஹ் என்ன செய்வான், மறுமையில நம்மை எழுப்புவான். அந்த நாளுடைய திடுக்கம் எப்படி இருக்குமெனில் ஒவ்வொருவருக்கும் தன்னை பற்றிய கவலைதான் இருக்கும். மனிதன் தனது சகோதரன், பெற்றோர், மனைவி, மக்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவரை விட்டும் முகம் திருப்பிக் கொண்டு செல்வான். சூரா ஃபஜ்ர்ல வருமா? யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹ் வ உம்மிஹி வ அபீஹ் வ சாஹிபத்திஹி வ பனீஹ். ஃபஜ்ரா அபஸ் சூரா. சரி, சூரத்துல் அபஸ்ல வரும். சரியா? ஆமா, கரெக்டு தானே? ஓகேவா? அப்போ இதெல்லாம் என்ன சொல்றோம், எல்லாருமே எல்லாரும் விரண்டோடுவாங்க. உலகில் வாழும் பொழுது யாருடன் தனது உயிரை கூட அர்ப்பணிக்கும் அளவு நெருங்கி இருந்தோமோ, மறுமையிலிருந்து தப்பிப்பதற்காக தனது மனைவி மக்களை கூட தனக்கு பதிலாக கொடுக்க தயாராகி விடுவார்கள். குர்ஆனில் வந்துள்ளது, சூரா மஆரிஜில் நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த நாளில் வேதனைக்கு நஷ்ட ஈடாக தன் மக்களையும் தனது மனைவியையும் தன் சகோதரனையும் தன்னை அரவணைத்துக் கொண்டிருந்த தனது உறவினர்களையும் இன்னும் பூமியில் உள்ளோர் அனைவரையும் குற்ற பரிகாரமாக கொடுத்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள விரும்புவான். அவ்வாறு அவன் விரும்புவது நடக்கக்கூடியது அல்ல. நிச்சயமாக அது நரகம் கொழுந்து விட்டெறியும் நெருப்பாகும். அது தலையின் தோலை கழற்றுவதாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ். ஏன்னா அந்த வேதனையை பார்த்துட்டு அந்த மனுஷன் என்ன செய்யணுங்கிறது தெரியாது. என்னத்தையாவது ஈட்டு தொகையா கொடுத்துருவோமா? அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தீனார் திருகம் பலனிழந்த அந்த நாளில் எதுவுமே என்ன செய்யாது, பலனளிக்காது. அவ்வளவுதான். இந்த உலகத்துலதான் ரூபா நோட்டு ரியாலு எல்லாம் செல்லும். ஆனா அந்த உலகத்துல எதுவுமே செல்லாது. பணமோ ஆட்சி அதிகாரமோ எதுவுமே செல்லாது. அந்த அளவுக்கு ஏன் உறவினர்களோட நமக்கு என்ன செய்ய முடியாது, உதவ முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த உறவினர்களை நாம பகரமாக கொடுப்பதற்கு முற்படுவோம் அப்படிங்கிறத அல்லாஹ் எச்சரிக்கையாக நமக்கு சொல்கிறான். அந்த நாள் தான் மஹ்ஷருடைய ஹஷ்ர் என்கின்ற ஒன்று கூடும் நாள். அந்த நாளில் சூரியன் பூமிக்கு மிகவும் அருகில் இருக்கும். அதன் கடுமையான உஷ்ணத்தின் காரணமாக தலை உருகி மூளை வெளியே வந்துவிடும். நாவு வாயின் மேற்பகுதியோடு ஒட்டி கொள்ளும். புரியுதா? நாவின் வாய் ஏன்னா ஏன்? தாகத்தினால. தாகத்தினால சில நேரம் என்ன செய்யும், மேற்பகுதியோடு ஒட்டி கொள்ளும். காஃபிர்கள், முஷ்ரிக்குகள் மற்றும் பாவம் செய்தவர்கள் வியர்வையில் மூழ்கி கொண்டிருப்பார்கள். அவரவர் செய்த பாவங்களின் அளவுக்கு அவர்கள் வியர்வையில் மூழ்கி இருப்பார்கள். ஏன் வியர்வையில மூழ்கி இருக்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹ் பூமியில உரியும் தன்மையை எடுத்துருவானா. இந்த பூமிக்கு இருக்கக்கூடிய உரியும் தன்மை எடுத்துருவான். எவ்வளவு வியர்வைகள் வந்தாலும் என்ன செய்யும், மேல அப்படியே மிதந்து கொண்டே வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். வியர்வை எந்த அளவுக்கு வெளியாகும் என்றால் 70 முழம் அளவுக்கு அது பூமிக்குள் செல்லும். ஆனால் பூமி அந்த வியர்வையை உறிஞ்சாது. எனவே அந்த வியர்வை மேலெழும்பி விடும். 70 முழம் அப்படிங்கிறது சுப்ஹானல்லாஹ். நான் மனுஷனே எத்தனை முழம் இருப்போம் நம்ம? முழம்னா வச்சோம்னா ஒரு 8 முழம் 7 முழம் அவ்வளவுதான் வருமே. சிலருக்கு அவர்களின் வியர்வை கரண்டைக்கால் வரையிலும், சிலருக்கு முழங்கால் வரையிலும், சிலருக்கு இடுப்பு வரையிலும், இன்னும் சிலர் வியர்வையில் முழுமையாகவே மூழ்கி போயிருப்பார்கள். ஏன் அந்த வியர்வையின் அளவு இப்படி இருக்கு? செஞ்சத்த பாவத்தின் அளவுக்கு வியர்வையில என்ன செய்யற, அல்லாஹ் மூழ்க வைக்கிறான். மக்கள் கடுமையான பசி தாகத்தினால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பர். அல்லாஹ் தாலா அன்றைய நாளில் நல்லடியார்களுக்கு தனது அர்ஷின் நிழல் இடமளிப்பான். அவர்களுக்கு உண்ணவும் பருகவும் ஏற்பாடு செய்வான். சுப்ஹானல்லாஹ். படிக்கிறோம் இல்லையா? எத்தனை பேர் இருக்கிறாங்க அர்ஷின் நிழல்? 7 பேர். யார் யாருன்னு சொல்ல முடியுமா?
யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க. 7 பேருக்கு நிழலை கொடுக்கிறார். நீதமிகு அரசன், இறை வணக்கத்தில் வளர்ந்த வாலிபர், மஸ்ஜிதோடு இதயம் இணைக்கப்பட்ட மனிதர், 2 தோழர்கள், அதாவது இறைவனுக்காகவே சேர்ந்து இறைவனுக்காக பிரிந்த 2 தோழர்கள், அதே போல வலது கை கொடுக்கப்பட்ட தர்மத்தை இடது கைக்கு கூட தெரியாத அளவுக்கு மறைவாக தர்மம் செய்த மனிதர், தனிமையில் இறைவனை சிலந்த அழுத மனிதர், அதே போல ஒரு அழகிய பெண் தவறுக்கு அழைக்கும் பொழுது அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மனிதர். இந்த 7 பேருமே அந்த நிழலில்லா அந்த நாளில் அர்ஷுடைய நிழல் கிடைக்கும். அந்த அர்ஷுடைய அளவு நீள அகலம் நமக்கு தெரியும். வசிய குர்சிஹு சமாவாத்தி வல் அர்த், வான பூமியை அது வியாபித்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். கியாமத்தின் ஒரு நாள் உலகின் 50 ஆண்டுகளுக்கு சமமாக இருக்கும். 50,000 ஆண்டுகளுக்கு சமமாக இருக்கும். விசாரணை, செயலேடு வழங்குதல் போன்றவற்றிலேயே ஒரு நீண்ட காலம் கழிந்துவிடும். விசாரணை, செயலேடு வழங்குறது, ஒரு ரேங்க் கார்டு கொடுக்கறதுக்கு நீண்ட காலம் ஆயிருமா என்ன? அல்லாஹ் அக்பர். அப்போ ஏன்னா அல்லாஹ் ஒரு 60 வருஷம் காலம் வாழ்ந்திருக்கோம், ரைட்டு தான். விடுகின்ற மூச்சுக்கு கூட விசாரணை வச்சானா எவ்வளவு நாள் இருக்கு? சுப்ஹானல்லாஹ். நீண்ட காலம் கழிந்துவிடும். மக்கள் கவலையில் ஆழ்ந்திருப்பர். திடுக்கமுற்றவர்களாக முன்னோர் பின்னோர் அனைவரும் ஒன்று சேர்த்து ஒவ்வொரு நபியிடம் சென்று விசாரணையை விரைவில் தொடங்க அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்யுமாறு வேண்டுவர். ஆனால் நபிமார்கள் அனைவரும் சிபாரிசு செய்ய இயலாது என்று தெரிவித்து விடுவர். பிறகு கடைசியில் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு சிபாரிசுக்காக வருவார்கள். அவர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். அவர்கள் சிபாரிசு செய்த பின் அல்லாஹு தஆலா அர்ஷின் மீது தோன்றுவான். பிறகுதான் விசாரணை ஆரம்பமாகும். மனிதர்கள் செய்த அமல்கள் அனைத்தும் எடை போடப்படும். சுப்ஹானல்லாஹ். அப்பொழுதிருந்து தான் அப்படியே என்ன செய்யும் ஆரம்பிக்கப்பட்டு விசாரணை, அதே போல எடை போடுவது, அதே போல பார்த்தீங்கன்னா அந்த சிராத் பாலம் கடந்த பின்னாடி தான் சொர்க்கம். இவ்வளவெல்லாம் நடந்து முடிக்க 50,000 ஆண்டுகள் ஒரு நாள் என்பது. சுப்ஹானல்லாஹ். சரிங்கம்மா. அதுக்கப்புறம் ஹஷர் என்று எதற்கு கூறுவார்கள்? ஃபர்ஸ்ட் அப்படியே ஃபுல் பேரா எழுதிடணுமா? சரியா? ஹஷர் என்றால் ஒன்று கூடுதல் என்று பொருளாகும் அப்படிங்கிறது இருந்து ஆரம்பிச்சு ஹஷர் என்று கூறப்படும் வரைக்கும் அந்த ஒரு பேரா, ஃபர்ஸ்ட் பேரா ஃபுல்லாமே முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். ரெண்டாவது, மஹ்ஷர் மைதானத்திற்கு காஃபிர்கள் எவ்வாறு வருவார்கள்? தலைகீழாக நடந்து வருவார்கள். அவ்வளவுதான், ஒரே கொஸ்டின், ஒரே வார்த்தை தான். இதுல இதெல்லாம் இது பண்ண வேண்டாம். பாவம் செய்தோர் வியர்வையில் எவ்வாறு மூழ்கி இருப்பார்? அவரவர் செய்த பாவங்களுக்கு அளவுக்கு அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிப்போமா? அந்த காஃபிர்கள்ல இருந்து ஆரம்பிங்க. நாலாவது லைன் இருக்கா? காஃபிர்கள், முஷ்ரிக்குகள் மற்றும் பாவம் செய்தவர்கள் வேர்வையில் மூழ்கி கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே பின்னாடி வாங்க. ஆமாம், பின்னாடி சிலர் வியர்வில் முழுமையாக மூழ்கி போயிருப்பார்கள் வரைக்கும். ஏன்னா இவங்க எல்லாருமே என்னது பாவம் செய்யக்கூடியவங்க தான். கரண்டையா இருந்தாலும் சரி, இடுப்பு வரையில் இருந்தாலும் சரி, எல்லாருமே பாவிகள் தான். அதனால ரெண்டாவது கொஸ்டினுக்கு நாலாவது லைன்ல இருந்து பின்னாடி ஃபர்ஸ்ட் பேரா வரைக்கும் புரியுதா? கீழே உள்ள பேராவுல, சாரி மூணாவது கொஸ்டின், சாரி மூணாவது கொஸ்டினுக்கு, ஆமாம், நாலாவது லைன்ல இருந்து பின்னாடி வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கு ஆன்சர். நாலாவது, கியாமத்தின் ஒரு நாள் எத்தனை வருடத்திற்கு சமமானது? அவ்வளவுதான், ஒரே வார்த்தை தான், போதும்.